Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாஸ்தா கேட்டுருச்சுங்க பசங்க. நல்லா பாஸ்தா செய்ய போகிறாங்க. பாஸ்தாவை பாஸ்தா செய்கிறேன்னா ஸ்லோவாக செய்கிறேன்னா வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாஸ்தா வாங்கியாச்சு. அதுக்கு வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சுடு தண்ணியை கொதிக்க கொதிக்க கொதிச்சுக்கிட்டு இருக்கு தண்ணி. பாஸ்தாவை கட் பண்ணி பாதி சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு பாதி பாஸ்தாவை சாப்பிட்றதுக்கு பாப்பா பறந்து வந்துடும். அதனால் வந்ததுக்கப்புறம் பாதியை செஞ்சு கொடுத்துக்கலாம், பாதியை மட்டும் செய்யலாம்னு சொல்லிட்டு கட் பண்ண பாக்கெட்டை பாதியை வந்து சுடுதண்ணியில் சேர்த்துக்கிறேன். இந்த குழாய் மாதிரி இருக்கிறது வாங்கியிருக்கிறேன். இதில் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. எது வேணுமாலும் வாங்கி செஞ்சுக்கலாம். எல்லாம் ஒரே ட்ரிப்பாக செய்யலாம், ஒரே மாடலில் செய்யலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. பாதியை சேர்த்தாச்சு. பாதியை கட் பண்ணதோடு அங்கிட்டு ஓரமாக வச்சிடலான்னு வச்சாச்சு. இது போதும், ரெண்டு பசங்களுக்கும் தானே போதும்னு சொல்லி வச்சாச்சு. இதில் இப்போ என்ன சேர்த்துக்க போனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும், கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கணும். அப்போ தான் பாஸ்தா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க பாஸ்தா அப்படின்னு சொன்னாங்க. நான் எவ்வளோ நேரத்தில் செய்கிறேன்னு தெரியல, பார்ப்போம். உப்பையும் எண்ணெயும் சேர்த்தியாச்சு. இவங்க நல்லா கொதிச்சோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடணும். 10 நிமிஷம் தாங்க வேகணும், அதுக்கு மேலே வேகாது. கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் மூடி வச்சிட்டிங்கன்னா கூட கொஞ்சம் வெந்துடும். 5 நிமிஷம் அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் அடுப்பு அமர்த்தி கூட வச்சிடலாம். பாஸ்தா வந்து பாஸ்தா ஆகிடும். இந்த பாருங்க, நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வலுவலுன்னு நல்லா இருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து வடிச்சிட்டு உடனே என்ன செய்யணும், பச்சை தண்ணி சேர்த்தணும். இல்லாட்டி ஒன்றோட ஒன்று போய் ஒட்டிக்குவாங்க, பிசு பிசுன்னு இருக்கிறனால ஒட்டிக்குவாங்க. பாஸ்தாவை அதிகம் சாப்பிடக்கூடாது. ஆசைப்பட்டால் என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்லாம். ஏன்னா அதில் மைதா மாவு கலந்துருக்குங்கிறாங்க. அதனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது, குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஆசைப்பட்டதுனால ஒரு நாள் சாப்பிட்றதுனால எதுவுமே தப்பு கிடையாது. அது வடிய வச்சு பச்சை தண்ணியை ஊற்றி வடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வானொலி அடுப்பில் வச்சு நம்ம சமைக்கிற ஆயிலே ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு பெரிய வெங்காயத்தை பொடி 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 பொடியாக நறுக்கி எண்ணெயில் போட்டு வதக் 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 வதக்குன்னு வதக்கிக்கலாம். இவங்க நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்ப, அந்த கிரேவியில் வரப்போ சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அதனால் சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுனால அதையே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சேர்த்துட்டேன். இந்த வெங்காயம், இதில் சேர்க்க போகிற தக்காளி, மசாலாவுக்கு மட்டும் தேவையான கொஞ்சோண்டு உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி அதை சேர்த்து வதக்கிக்கலாம். சாஸும் ஊற்ற போகிறோம், அதனால் ஒரு தக்காளி போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ பாஸ்தா எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பெரியவங்க சின்னவங்க சாப்பிட்ற கணக்கு இருக்குல்ல, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், டொமாட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டிருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். தக்காளி சாஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம், என்ன அந்த மசாலா பச்சை வாடை போகிறதுக்காக. ஏன்னா பாஸ்தா நம்ம வேக வச்சாச்சு, இப்போ வேக வைக்க போகிறதில்ல. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலா வேகிற அளவுக்கு சேர்த்தா போதும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். மசாலாலாம் ஒன்று கூடி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க பாஸ்தாவை உள்ளே இறக்கியாச்சு. இறக்கி விட்டு அப்படி கிண்டு கிண்டுன்னு கிண்டுறதுக்கு முன்னாடி பட்டர் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சரியா? நெய் சேர்த்துக்கினா சேர்த்துக்கலாம், ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பட்டர் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுருந்து பவுலில் போட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி கஸ்தூரி மெட்டி இருக்குல்ல, கஸ்தூரி மெட்டி லாஸ்ட்டில் கஸ்தூரி மெட்டி வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே, நீங்கள் இல்லாட்டி விட்ருங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஆனால் நான் கஸ்தூரி மெட்டி இருந்ததுனால கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக மேலாப்பில் கசக்கு கசக்குன்னு கசக்கி சேர்த்து ரெண்டு கிண்டி கிண்டி பவுலில் போட்டு ஒரு ஸ்பூனை கொண்டு போய் போட்டு பையன்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா, அடடடடா அம்மா பாஸ்தா பாஸ்டா செஞ்சிட்டீங்களே அப்படின்ட்டாங்க.